அன்பர்களே ஒவ்வொரு நாட்களையும் கஷ்டங்கள் மூலமாகவே அனுபவித்த உங்களுக்கு தற்போதைய நிலைமை வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் பொக்கிஷமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம் ஒரு குதிரை மீது வரக்கூடிய ஒரு தேவன் உங்களுக்கு அதாவது குதிரை மீது தேவர்கள்லாம் வருவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி ஒரு தேவதைகளும் தேவர்களும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை கொடுக்கறது வராங்க அப்படின்னு சொல்லலாம் கடவுளினால் ஆசிர்வதிக்கப்பட்டு கடவுளினால் அனுப்பப்படக்கூடிய ஒவ்வொரு வகையான நல்லதையும் அந்த கடவுள்கள் கடவுளினுடைய தூதர்கள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம் சரி என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கடவுள் எந்த இடத்துல நேராக வரதில்லைங்க ஒவ்வொருத்தருக்கும் மனிதர்கள் மூலமாக தான் கொடுத்துட்டு அப்படி ஒருவர் மூலமாக உங்களுக்கு நன்மை வரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமைத்தே அப்படின்னு சொல்லலாம் இருந்து அதாவது இந்த பன்னிரெண்டாம் தேதி முடிஞ்சது பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு ஒரு படி மேலே ஏறக்கூடிய ஒவ்வொரு படியாக தான் அமையும் திடீர்னு லாட்ரி டிக்கெட் அடிக்குமான்னு கேட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாயிட்டு வரும் அதுவும் உங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுக்க எடுக்க சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு அந்த தடைகள் மறுபடியும் சரியாகி அதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையும் வராமல் ஒவ்வொரு நல்ல நல்ல விஷயமும் நல்லதுபடியாக நடக்கும் சரி இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா அந்த மீன ராசிக்காரர்கள் சில விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்தே ஆகணும் கண்டிப்பாக சில விஷயம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் கொஞ்சம் ஆபத்து அப்படின்னு சொல்கிறத விட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசிக்காரர்கள் கல்விலேயும் சரி தொழிலையும் சரி ஓரளவுக்கு முதன்மையாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த ராசிக்காரர்களுக்கு தற்போதைய நிலமையில் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயம் உங்களுக்கு கையில் கிடைக்கிதுங்க அந்த சூப்பரான விஷயம் என்னென்னா உங்களுடைய தொழில் ரீதியான எந்த ஒரு தடங்கல்கள் இருந்தாலும் சரியாக கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் உடல் ரீதியான உபாதைகள் சரியாக கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படியே இருந்து சொல்லிட்டு வந்துடலாம் இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு நடு ஸ்டேஜில் நிற்பீங்க பந்தயத்தில் ஓடிட்டுருக்கீங்க உங்கள் கூட ஒரு நாலஞ்சு பேர் ஓடிட்டுருக்காங்க அந்த நாலஞ்சு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க காலை தட்டி வரத்துக்கு பார்க்குறான் ஒருத்தவங்களை தள்ளுறதுக்கு பார்க்கறான் ஒருத்தர் வந்து உங்களை உங்க கூட உங்களை நம்ப வச்சு நான் அவங்க கூட அப்படியே சைடில் வரண்டா அப்படின்னு நம்ப வச்சு உங்களை தள்ளிவிட்டு அவன் ஃபஸ்ட்டு வரதுக்கு பார்க்குறான் இந்த மாதிரி நிறைய நம்பிக்கை திரும்பலாம் கிராஸ் பண்ணி அப்படியே ஓட்டப்பந்தயத்தில் ஓடிட்டு இருக்கீங்க திரும்பி பார்த்தா வந்துருவாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்குது திரும்பி பார்த்தா நீங்கள் போட்டியில் ஸ்லோவாகிறீங்களோ அப்படிங்கிற பயம் இருக்குது திடீர்னு ஒரு இடத்துல நீங்கள் யாரையுமே காணோம் நீங்கள் மட்டும் தனியாக நின்றுக்கிறீங்க துரோகியும் காணோம் உங்களை ஏமாற்றணும் நீங்கள் காணோம் சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் இருந்து என்ன நேரத்தையும் பிடிங்கிட்டு போயிட்டான் ஆனால் நடுவில் ஒரு இடத்துல நிற்கிறீங்க எந்த வழியில் போனால் வின் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நீங்கள் வந்து நடு நிலைமையில் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அருமருந்து அப்படின்னு சொல்லணும் கண் கட்டி ஒரு இடத்துல நிற்க வச்சுருக்காங்க அந்த இடத்துலேருந்து உங்களோட கண்ணை அவுக்கிறதுக்கு ஒருத்தர் வரப்போகிறாரு அதே மாதிரி அந்த இடத்துலேருந்து ஒரு முக்கியமான இடத்த நோக்கி நீங்கள் பிரயாணம் பண்ண போகிறீங்க அந்த பிரயாணம் பண்ணக்கூடிய நேரத்தில் உங்களை வந்து வாழ வைக்கிறதுக்கு ஒருத்தர் வரப்போகிறார் இதுதான் இந்த வீடியோவில் எனக்கு கிடைக்க போகுது அப்படி இருக்கிற நிலைமையில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தசா புத்தி தான் உங்களை காப்பாற்ற போகுதுங்க கண்டிப்பாக உங்களுடைய லோக்கலில் ஜாதகம் பாருங்க அப்படி இல்லை சார் லோக்கல் எல்லாம் சரியாக தெரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் மாதிரி ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் ஓடி இருக்கு பாருங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் ஓடி இருக்கும் யூடியூபில் பார்த்துருக்கீங்கன்னா டிஸ்கிரிஷன் நம்பர் இருக்கு இந்த நம்பருக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள் ஃபோன் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனை சால்வ் பண்ணிக்கலாம் ஆனால் ஃபஸ்ட் தசாபுத்தி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இந்த தசாபுத்தி ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு இப்போ சொல்யூஷனே கிடைக்குது அதான் சொன்னால் நடு நிலமையில ஒரு போட்டியில் நின்றுட்டுருக்கீங்க சார் அந்த நடு நிலமையில் நின்றுட்டுருக்கு இருக்கிற போட்டியில் ஜெபிக்க போகிறோமா தோக்க போகிறோமாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நடு நிலைமையில் இருக்கும்போது ஒரு பயம் இருக்கும் பார்த்தீங்களா சார் ஜவிக்கிறது தோக்கிறது அப்புறம் தப்பிக்க முடியுமா அப்படிங்கிற ஸ்டேஜ் ஒரு பயம் இருக்கும் பார்த்தீங்களா அந்த மாதிரி தனிமையில் தவிச்சிட்ருக்கீங்க அந்த தனிமையில் தவிக்கிறவங்க இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எப்படி இருக்க போகிறீங்க திருமண வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்க போகுது திருமணம் ஆனவர்களுக்கும் சரி திருமணம் ஆகாமல் திருமணத்துக்காக ரெடியாகிட்டு இருக்கிறீங்களும் சரி இதை கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்கள் தற்போதைய நிலைமை நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா மூன்று மாத காலம் உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு சார் சின்ன சின்ன தரங்கள் ஏற்பட்டு தான் சரியாகும் தரங்கள் ஏற்படுது அப்படின்னு பேக் அடிச்சிடாதீங்க இது தெளிவாக சொல்கிறேன் அதான் சொல்கிறேன்ல நடுவில் நிற்கிறீங்க கொஞ்சம் பயமாக இருக்கும் அதுக்குன்னு திரும்பி ஓடிடாதீங்க ஏதோ ஒரு பக்கம் எஸ்கேப் ஆகிடாதீங்க முயற்சி தான் க முயற்சி தான் உங்களுக்கு வந்து வெற்றி கொடுக்கும் ஓகேவா சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நடை நிலமையில் இருக்கீங்க திருமணத்துக்காக ஸ்டெப் பார்த்துட்டு இருக்கீங்க சின்ன சின்ன தரங்கள் வருது ரெண்டு மூணு இடத்துல செட் ஆகலை சார் என்ன ரெண்டு மூணு ஐம்பது பொண்ணு பார்த்தாச்சு சார் அப்படிலாம் சொல்லுவாங்க மீனராசிக்காரர்கள் அப்படிலாம் இருப்பீங்க சிலர் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு பிறகு தேவையில்லாத மன உளைச்சல்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க அதில் முக்கியமாக ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்டதும் குடும்ப ரீதியான சம்மந்தப்பட்டதும் உடல் ரீதியான உபாதைகளில் கஷ்டப்படுறவங்க தான் இந்த மீனராசியில் ரொம்ப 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 அதிகம்னு சொல்லலாம் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் பொக்கிஷமான நாட்களாக அமைய போது அந்த நாட்களில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணு என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக இப்போ நானே சொல்லிடுறேன் இந்த ராசிக்காரர்கள் கடவுளினுடைய அருள் பெற்றவர்கள் குலதெய்வத்தினுடைய ஆற்றல் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம் குலதெய்வத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் குலதெய்வத்திலாம் நீங்கள் நண்பர் மாதிரி இருக்கலாம் இத்தனை நாள் நீங்கள் குலதெய்வத்தை போய் வழிபடல அப்படின்னா கண்டிப்பாக போய் வழிபடுங்க இத்தனை நாள் உங்களுக்கு கிடைச்ச நல்லது காரணம் எல்லாமே உங்களோட குலதெய்வம் தான் உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் தான் அவங்களை வந்து காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம் சில பேருக்கு நிறைய பேருக்கு குலதெய்வ வழிபாடு இந்த மின்னராசியில் அவ்வளோ பண்ண மாட்டாங்க ஒரு சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தாய் வழி அவங்களுடைய ஹஸ்பண்ட் வழி ரெண்டு வழியிலேயுமே வந்து குலதெய்வம் இருக்கும் ரெண்டையுமே வந்து எப்பயாவது தான் வழிபடுவாங்க போய் பெருசாலும் மாட்டாங்க இந்த ரெண்டு தெய்வத்தையும் வழிபடுங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பம் வளர்ந்து வருது நம்மளுடைய குடும்பம் எந்த அளவுக்கு சந்தோஷமாக வளர்ந்து வருது தெரியுமா எவ்வளோ சந்தோஷமாக வளர்ந்து வரப்போகுது நம்மளோட குடும்பம் வந்து வம்சாவளியாக சந்தோஷமா வளர்ந்து வரப்போகுது ஸோ அதை வந்து நம்ம எப்பவுமே மணிலேயே வச்சுக்கணும் அதை தெரிஞ்சிக்கணும் குலதெய்வம் தான் நம்மளுக்கு வந்து எப்பவுமே வளர்ச்சிக்கான ஒரு தெய்வம் திருமண தடை இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த குலதெய்வ வழிபாடுங்க திருமண தடையை நீக்கி திருமணம் நல்லபடியாக நடந்து அதற்கு பிறகு வாழ்க்கையை வந்து பிரகாசமாக சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்கு அந்த குலதெய்வ வழிபாடு தான் மேட்ச் இருக்கும் உங்களுக்கு எப்பவுமே அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதியினர் இருக்கீங்க அப்படின்னா மீனராசி ஆணாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி குழந்தை இல்லாமல் யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ மூலமாக கடவுள் உங்களுக்கு சொன்ன ஒரு முக்கியமான விஷயம்னு நினச்சிக்கோங்க மேல்மலையின்னு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க திருவண்ணாமலை கோயிலில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு மேல்மலையின்னு ஒரு கோயிலில் போய் வழிபட்டுட்டு கரெக்டாக அன்னையிலேருந்து ஒரு மூன்று அல்லது ஆறு நாளைக்குள்ளே பழனிக்கு போய் வழிபட்டுவாங்க பழனியில் பழனிக்கு போகிற எல்லாத்துக்கும் நான் தெளிவாக சொல்லிடுறேன் இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரலாக இருந்தாலும் பழனிக்கு போனீங்கன்னா குழந்தை வரம் கிடைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிகுந்த இடம் செவ்வாயினுடைய ஆதிக்கம் உள்ளான இடம் மிகப்பெரிய ஒரு கெமிக்கல் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லலாம் போகர் பெருமான் போகர் அந்த இடத்துல புளிப்பாணியினுடைய சக்தியோடு சேர்ந்து பால தண்டாயுத பாணி அப்படின்னு ஒரு சிலையை மேலே உருவாக்கி வச்சுருக்காரு பார்த்தீங்களா அதுதான் மிகப்பெரிய ஒரு குழந்தை வரம் தரக்கூடிய கடவுள் அதற்கு முன்னாடி அவர் எந்த இறைவனை வணங்கி மேலே வச்சார் தெரியுமா கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடியில் இருக்கக்கூடிய முருகர் தான் திரு ஆவினங்குடியில் இருக்கக்கூடிய முருகர் வழிபட்டுட்டு மேலே பழனிமலை ஏறி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா நோட் பண்ணி வச்சுட்டு பாருங்க கரெக்டாக ஒரு வருஷ கணக்கில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நினைச்சது நடத்துகிற அளவுக்கு நாம் நினச்சதை நடத்தும் கடவுள் அந்த அளவுக்கு வந்து பவரை கொடுக்கும் ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நான் தெளிவாக சொன்னதை அப்படியே நல்லா நோட் பண்ணி பாருங்கள் நான் சொன்ன எல்லா விஷயமுமே வந்திருக்கும் கரெக்டாக போகிறீங்க திருவண்ணாமலையில் வழிபடுறீங்க தந்தை வழிபட்டிங்க அந்தாலும் மேல்மலையினர் வழிபடுறீங்க தாய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மேல்மலையினூர் அங்காள பரமேஸ்வரி வழிபட்டிங்க ஏன் அங்காள பரமேஸ்வரி வழிபடணும் அப்படின்னு சொன்னேன் உயிர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் குழந்தை வரத்துக்கான இடத்தை கேட்க முடியும் அங்கே வந்து மயான கொள்ளை அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கும் உயிர்களை சூறையாடி அந்த உயிர்களை வந்து கையில் வச்சுருக்கோம் அந்த தாய் அங்கேருந்து ஒரு உயிரை வந்து குழந்தை வடிவமாக கொடுத்து உயிரை வந்து பிரகாசமாக வந்து வளர்த்து கொடுக்கறதுக்கு அந்த அம்மன் வந்து அருள் புரிவாங்க அதற்கு பிறகு அங்கே அருள் பெற்று எங்கே பழனியில் போய் வழிபடணும் பழனியில் திரு ஆவினங்குடியில் குழந்தை வடிவில் ஒரு குழந்தை இருப்பார் முருகர் அவர்கிட்ட வழிபட்டு மேலே ஏறும்போது பாலகனாக ஒரு உருவத்தில் பழனி மலையில் மேலே விட்டு இருப்பார் பாலதண்டாயுத பாணி அவர்கிட்ட வழிபட்டு வரணும் இதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம் இது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் விநாயகர் வழிபாடும் பண்ணிட்டு போயிட்டு வாங்க ஒரு குடும்பத்தையே வழிபட்டு தான் நீங்கள் வந்து போயிட்டுருங்க அந்த நாலு பேர் நீங்கள் எங்கே சுற்றினாலும் அந்த நாலு பேருட்டு தான் வருவீங்க இது வந்து வம்சவருத்திக்கு வழிபடக்கூடிய தெய்வங்கள் சார் தொழில் ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் செவன்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு பரவாயில்ல சார் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது செவன்ட்டி பர்சன்டேஜ் பரவாயில்ல கொஞ்சம் ஏற்ற விறக்கம் இருக்கக்கூடிய ஒரு நாட்கள் தான் இந்த டிசம்பர்லாம் உங்களுக்கு ரொம்ப டவுன் பண்ணி தான் மேலே ஏற்றும் அதுக்கப்புறமே சமமாக வந்து சரியாக போயிடும் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் விடாது கடன்லாம் விடாது ஓரளவு சால்வ் பண்ணிடலாம் கடன் விஷயங்கள்லாம் கொஞ்சம் படிப்படியாக ஸ்டெப்புளாக சால்வ் ஆகிட்டே வந்துட்டே இருக்கும் ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் ஒவ்வொரு விஷயமும் தெளிவாக பண்ணணும் அந்த கடன் விஷயத்தெலாம் நீங்கள் வந்து திருப்பதி ஏழுமலையான் வழிபடணும் திருப்பதி ஏழுமலையான் வழிபடும் போது ரொம்ப பொறுமையாக எந்த ஒரு சரணமும் இல்லாமல் மன நிம்மதியோடு வழிபடணும் தொழில் இருக்கக்கூடிய இடத்துல தனியாக நிற்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் புகைப்படம் வைர கிரீடத்தோடு இருப்பார் வைர கிரீடத்தில் ராஜ அலங்காரத்தில் இருப்பார் அந்த கிரீடத்தோட பிரகாசமாக ஒழிக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுடைய புகைப்படத்தை தொழில் செய்யக்கூடிய இடத்துல வச்சால் மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் பணவரவு அதிகமாயிட்டே இருக்கும் திருப்பதி பெருமாளினுடைய பாதம் தெரியணும் பாதம் தெரியக்கூடிய புகைப்படமாக இருக்கணும் நிறைய இதில் பார்த்தீங்கன்னா கீழே லட்சுமி அம்மாள் இருப்பாங்க லட்சுமி தேவி வந்து இருப்பாங்க அந்த மேலே வந்து பெருமாள் இருப்பார் ஸோ அதெல்லாம் வந்து பாதம் மறைச்சிருக்கும் ஸோ திருப்பதி ஏழுமலையினுடைய பாதம் தெரியக்கூடிய புகைப்படத்தை எப்போயுமே தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைங்க மீன ராசிக்குன்னு எந்த ராசிக்காக இருந்தாலும் சரி இது வந்து நல்லா மேட்ச் ஆகும் ஸோ இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி போராடி ஜெயிக்கிறவங்க எல்லாத்தையும் ரொம்ப போராட்டம் தான் சார் வாழ்க்கையிலே வந்தால் அப்படிங்க சுயம்பு சார் நீங்கள் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை சரி பண்ணும் அளவுக்கு உங்களுக்கு வந்து பாடத்தை கடவுள் ஏற்கனவே முன்னாடி கற்றுக் கொடுத்துட்டார் இப்போலாம் நீங்கள் ஒரு பெரிய இஷ்யூஸ்லாம் நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் லைட்டாக இப்படி திரும்பி அப்படின்னு ஒரு மைல்டாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க முன்ன மாதிரி வளவளெலாம் பேச மாட்டிங்க டென்ஷன்லாம் எல்லாம் கத்த மாட்டிங்க ஏன்னா மெச்சூரிட்டி அப்படிங்கிறது உங்களோட லைஃப்பில் நேரம் வந்திருக்கும் அந்த அளவுக்கு கடவுள் பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் பரவாயில்லையாக இருக்கும் ரொம்ப ஹைலைட்டுன்னு சொல்ல முடியாது உங்களை ரொம்ப டவுன்ஃபாலாக அடிக்கணும்னு சொல்ல முடியாது திருமண வாழ்க்கைக்கு பரவாயில்ல இருக்கும் குழந்தை பாக்கியத்துக்கு பரவாயில்லையா இருக்கும் தொழிலுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் பரவாயில்ல இருக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே உங்களுக்கு நல்லாயிருக்கும் உடலில் எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் உடனே டாக்டர் பார்த்துருக்கோம் ஜோதி எடுத்து நம்பிட்டு இருக்கக்கூடாது தெளிவாக சொல்லிவிடும் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவங்க நம்பி போகிறீங்க அப்படின்னா ரெண்டு பேரோட ஜாதியும் தெளிவாக பார்த்துக்கோங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன் ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன் அதே மாதிரி மற்றவங்க ஜாமீனுக்கு போவாதீங்க அதீத முதலீடு போட்டு தொழில் பண்ணுறதுன்னு யாராவது கூட்டாங்கன்னா கொஞ்சம் யோசித்து பொறுமையாக பண்ணுறது ரொம்ப நல்லது சொந்தங்களுக்குள்ளே பணம் கொடுத்து மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் சொந்தங்களுக்குள்ளே தேவையில்லாத பெயர்களை கெட்ட பேர் அவங்க உண்டாக்காதீங்க கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி அதுக்கான சொல்யூஷனை சால்வ் பண்ணிக்கோங்க வேறு எந்த ஒரு கருத்துக்காக இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ஸில் பார்த்துடுங்க இதில் நம்ம பிரஸ் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கு பேஸ்புக்ல பாத்து பண்ணிக்கோங்க டிஸ்கிரிப்ஷன்ல யூடியூப்ல நம்பர் இருக்கு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம் எல்லோருக்கும் நன்றி நம்பர்களே